அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து thulasimalai தான் நான் கட்டி வச்சுருக்கேன். புரட்டாசி முதல் சனி நம்ம வந்து சிம்பிளாக சாமி கும்பிட போகிறோம். அதனால் thulasimalai வந்து நான் கட்டி வச்சுருக்கேன். நம்ம வந்து இன்றைக்கி சாமி கும்பிட்ட வீடியோ தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம வீட்டில் பூக்கிற சந்தன முள்ளரும்பு நல்லா பூத்துருச்சு. பூத்ததும் நான் வந்து பறித்து கட்டியிருந்தேன். அது வந்து நம்ம வாசனை பூவும் போடணும் பெருமாளுக்கு, துளசி மாலையும் போடணும். அதனால் ரெண்டுமே நான் வந்து கட்டி வச்சுருக்கேன். முதல் சனி நம்ம சாமி கும்பிட போகிறோம். புரட்டாசி 1ஆம் தேதியே நம்ம வந்து வீடை வந்து சுத்தம் பண்ணியாச்சு. விளக்கு தட்டு எல்லாம் கழுவுறது எல்லாமே முடிச்சாச்சு. வீடெல்லாம் தொடச்சாலும் சனிக்கிழமை ஒரு டைம் நம்ம வீடு வந்து தொடச்சிட்டு நம்ம வந்து வேலையை ஆரம்பிக்கணும். ஸ்கூலு பசங்களுக்கு இன்றைக்கி எக்ஸாம் நடந்துகிட்ருக்கு. அதனால் அவங்களுக்கு காலையில் நம்ம டிஃபன் செஞ்சுட்டு லஞ்சு வந்து நம்ம பேக் பண்ணி கொடுத்தாகணும். அதனால் அவங்களுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சுட்டு ஸ்கூல் அமுச்சு விட்டுட்டு தான் திரும்ப அந்த பாத்திரமும் நமக்கு சேர்ந்துடும். அந்த பாத்திரமெல்லாம் கழுவிட்டு துணி துவைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டு வேலைகளை முடிச்சுட்டு தான் மதியானத்துக்கு நம்ம குளிச்சுட்டு தான் சமைக்க ஆரம்பிக்கணும். அதனால் அந்த வேலைகளை முடிச்சுட்டு சமைச்சிட்டு நான் வந்து சாமிக்கு வந்து பூ வைக்க வந்துட்டேன். இன்றைக்கி நம்ம வந்து வடை பாயசம்லாம் செய்ய போகிறதில்ல. சிம்பிளாக சாம்பார் பொரியல் வச்சு தான் நம்ம சாமி கும்பிட போகிறோம். சாமிக்கு வந்து துளசி மாலையும் போட்டாச்சு, சந்தன முள்ளரும்பு மாலையும் போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து சாமந்தி பூவும் வாங்கிட்டு வந்தாங்க. அது வந்து மற்ற சாமிங்களுக்கெல்லாம் போடணும். ரோஜாப்பூ சாமந்தி பூ எல்லாமே போடணும். விளக்குகளுக்கும் வந்து வச்சுட்டு நம்ம விளக்கு வந்து ஏற்றிடலாம். மூணாவது சனி நான் வந்து சாமி கும்பிட்டுருவேன். இது வந்து ஒரு 3 வருஷமாக தான் நான் வந்து பெருமாளுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்ருக்கேன். நாங்கள் வந்து இந்த வீட்டுக்கு வந்து வந்து 3 வருஷம் ஆகுது. புது வீட்டில் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு புது வீட்டில் வந்து நம்ம திருப்பதிக்கு போயிட்டு வந்து தான் தொடங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் திருப்பதிக்கு எங்களால் போக முடியல. புது வீட்டுக்கு வந்து நம்ம தொடங்கலாம்னு சொன்னாங்க. பெரியவங்க சிலரை கேட்டுட்டு நான் வந்து ஆரம்பித்தேன். எங்கள் குடும்ப வழியாக வந்து பெருமாளுக்கு வந்து நம்ம புரட்டாசி சனி கும்பிட்றது வழக்கம். ஆனால் எங்கள் மாமியார் வந்து செய்யலை. அவங்களுக்கு அப்போ செய்ய முடியலை, அதனால் செய்யலை. எங்கள் பெரிய மாமியார் வீட்டில், எங்கள் பங்காளிக வீட்டில் எல்லாருமே இன்னமுமே புரட்டாசிக்கு சாமி கும்பிட்டுட்டு தான் இருக்காங்க. அதனால் வந்து நம்ம குடும்ப வழக்கம் கும்பிடுறது தான். ஆனால் மாமியார் செய்யலை அப்படிங்கிறதுனால நம்மளும் செய்யாமல் இருக்கணும்னு கிடையாது. நமக்கு எந்த சாமி பிடிச்சிருக்கோ, எப்படி நம்ம சாமியை வழிபடணும்னு தோணுதோ நம்ம செய்யலாம். அது வந்து என்ன முறையோ அதை பெரியவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு செய்யணும் அப்படின்றதுனால அந்த புது வீட்டுக்கு வந்து நான் ஆரம்பித்தேன். நல்லபடியாக நான் வந்து இது 3வது வருஷம் சாமி கும்பிட்றேன். 3 வாரம் விரதமாக இருப்போம்.
இங்கே எங்கள் பக்கத்து அக்கத்து வீடுகள்லையும் எல்லாருமே சாமியை கும்பிடுவாங்க. அவங்களுமே இப்படி செய்யணும்னு சொல்லுவாங்க. வீட்டில் உள்ள பெரியவங்களும் நான் வந்து கேட்டிருக்கேன். எங்கள் அம்மா வீட்லேயும் பழக்கம் கிடையாது, மாமியாரும் ஆனால் செஞ்சது கிடையாது. ஆனால் குடும்பத்தில் வந்து புரட்டாசி சனி கும்பிடுற வழக்கம், பரம்பரையாக வந்து செய்கிற வழக்கம். அதனால் நான் வந்து ஆனால் எனக்கு இந்த முறை எப்படின்னு தெரியாது. அதனால் வீட்டில் உள்ள பெரியவங்க இருப்பாங்க இல்லையா, எங்கள் மாமியார் பெரிய மாமியார்லாம் இருக்காங்க, அவங்கக்கிட்ட கேட்டேன். அப்புறம் சொந்தக்காரங்க எல்லாம் கேட்டேன். ஃப்ரெண்ட்ஸும் வந்து 2 பேர் இருக்காங்க, அவங்களும் வந்து சொன்னாங்க. அவங்க வீட்லேயும் வந்து மாமியார் அம்மா வீட்டில் செஞ்சது கிடையாது. நாங்கள் வந்து கல்யாணம் ஆகிட்டு குழந்தைங்க பிறந்ததுக்கு அப்புறத்துலேருந்து நான் வந்து ஏதோ ஒரு வேண்டுதல் வச்சுருப்பாங்க இல்லையா, குழந்தை வேணும்னு வேண்டியிருப்பாங்க, இல்லை ஏதாவது உடல்நிலை சரியில்லாமல் இருந்திருக்கும், ஏதோ ஒரு வேண்டுதல் இருக்கும். நமக்கு வந்து கடவுள்கிட்ட கேட்குறதுக்கு இதுதான் இல்லை, எவ்வளவோ இருக்கும் நமக்கு. அதனால் எல்லா சாமியுமே அம்மன், ஓம் சக்திக்கு மாலை போடுவேன், ஓம் சக்தியும் பிடிக்கும், விநாயகர் ரொம்ப பிடிக்கும். அடுத்தது முருகனை பிடிக்கும். முருகனை வந்து நம்ம வெற்றிலை தீபம் போட்டு அதையும் நம்ம வழிபடுவோம். அதே மாதிரி லக்ஷ்மி பூஜை நம்ம வந்து செய்வோம், வரலட்சுமி பூஜை. சிம்பிளாக நம்ம வந்து சாமி அன்னைக்கு நமக்கு என்ன சிம்பிளாக பூ போட்டு ஒரு சாமி எப்படி வணங்க முடியுமோ, நம்மளால் என்ன முடியுமோ அதை செஞ்சு நம்ம சாமியை கும்பிடணும், சுத்த மொத்தமாக இருந்து கும்பிடணும் அப்படின்றது ஒரு வழக்கம். எல்லாருமே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. மெயினாக வந்து சனிக்கிழமையில் புரட்டாசி முருங்கைக்கீரை செஞ்சு சாமி கும்பிடணும்னு சொன்னாங்க. சாம்பார், ஒரு காய் பொரியல், சாதம், ரசம் வச்சு முருங்கைக்கீரை வச்சு மெயினாக கும்பிடணும்னு சொன்னாங்க. முருங்கைக்கீரை கடையிலே கிடைக்கல, அப்புறம் பக்கத்து வீட்டில் கொஞ்சமாக கிடச்சிது, அதை கொஞ்சமாக நான் வந்து செஞ்சுக்கிட்டேன். பசங்களுக்கு காலையில் சாப்பாடு செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். இப்போ மதியானம் செஞ்சேன்னா ஈவினிங் வந்து அவங்க ஈவினிங் டைம் கீரை சாப்பிட மாட்டாங்க, பாப்பாவோட அப்பா மட்டும்தான் சாப்பிடுவாங்க. அதனால் கொஞ்சமாக செஞ்சுக்கிட்டேன். வெண்டைக்காய் பொரியல் தான் நான் வந்து செஞ்சேன். வெண்டைக்காய் பொரியல் செஞ்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து முருங்கைக்கீரை பொரியல் செய்கிறேன். வெஜ்ஜு பாத்திரம் தான், நான்வெஜ்ஜு பாத்திரம்லாம் நான் எடுத்து வச்சுட்டேன். இது புது வானல் இது ஒன்று இருந்துச்சு, அதில் செஞ்சேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா எல்லா பாத்திரமுமே எப்போவுமே நான் வெஜ்ஜு தனியாக நான்வெஜ் தனியாக தான் செய்வேன். கரண்டி முதற்கொண்டு பாத்திரம், குக்கர், தோசை கல், தோசை கரண்டி எல்லாமே வெஜ்ஜு தனியாக நான்வெஜ் தனியாக தான் எப்பயுமே நான் யூஸ் பண்ணுவேன். அது அப்போலேருந்தே எனக்கு பழகிடுச்சு. நம்ம அம்மா அப்படி செய்வாங்க, அதிலே நான் அப்படியே பழகிட்டு வந்துட்டேன். பாத்திரம் கழுவுறது கூட அந்த பாத்திரம் தேய்க்கிற பஞ்சு முதற்கொண்டு விளக்கு தேய்க்கிறதுக்கு தனியாக, அது மூணு தனியாக தான் நான் இப்போ யூஸ் பண்ணுவேன். இருந்தாலும் சாப்பிட்ற தட்டு நம்ம நான்வெஜ்ஜு சாப்பிட்ருப்போம், அதனால் அதெல்லாம் எடுத்து தனியாக வச்சுட்டேன். சமைக்கிறதும் தனியாக ஓரமாக வச்சுட்டு புது கரண்டிலாம் வச்சுருக்கேன், அது தனியாக எடுத்துக்கிட்டேன். வெஜ்ஜு பாத்திரம் எப்பயும் யூஸ் பண்ணுறது இல்லாமல் புதுசாக வானல் ஒன்று இருந்துச்சு, அதை வச்சு கொஞ்சம் பாத்திரம் வச்சு நம்ம செய்யணும். என்ன முறையோ அதை வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சு ஃபாலோ பண்ணாவே ரொம்ப சிறப்பு. நம்மளால் முடிஞ்சதை அந்த பெருமாளுக்கு வச்சு நம்மளோட நம்மளோட வழிபடுற முறை எனக்கு எப்படி தெரியுமோ அந்த மாதிரி நான் வந்து வழிபடுறேன். ஏதாவது ஒரு குறைகள் இருந்தாலும் நான் தெரியாமல் பண்ணாவோ எனக்கு இப்படி பண்ணுங்கன்னு சொல்லி வீடியோ பார்க்குற நீங்கள் வந்து இப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம் நீங்கள் இப்படி பண்ணியிருக்கீங்கன்னு இந்த குறைகள் இருந்தாலும் சொல்லலாம். நான் வந்து அதை வந்து கேட்டுக்கிட்டு அடுத்த வாரம் வந்து நான் அதை வந்து ஃபாலோ பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்ச முறையில் நான் வந்து சாமி கும்பிட்றேன். திருப்பதிக்கு ஆனால் எங்களால் போக முடியல. கடலூர் திருவந்திபுரமாவது போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்ருக்கோம். கண்டிப்பாக அந்த perumal எங்களை அழைக்கணும். பூஜையெல்லாம் வந்து முடித்து சாமியும் கும்பிட்டாச்சு. இங்கே பக்கத்து வீட்டிலலாம் என்ன செய்வாங்கன்னா காக்காவுக்கு வைப்பாங்க, வைக்க சொன்னாங்க. அதனால் காக்காவுக்கு வச்சுட்டு நம்ம சாப்பிட்டு நல்லபடியாக விரதத்தை வந்து முடிக்கணும். மெயினாக என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் நல்ல ஆரோக்கியத்தை வந்து perumal கொடுக்கணும். அதை தான் நானும் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கும் நல்ல ஒரு ஆரோக்கியமான உடல்நிலையை கொடுக்கணும்னு தான் வேண்டிக்கிறேன். எனக்கு வந்து அடிக்கடி உடம்பு முடியாமல் போகும். அதனாலே மெயினாக நான் வந்து வேண்டிக்கிறேன் சாமிக்கிட்ட நல்ல ஆரோக்கியமும் குழந்தைங்களுக்கு நல்ல படிப்பும் அவங்களுக்கு நல்ல ஆரோக்கியமும் நல்ல ஒரு அறிவையும் வந்து கடவுள் கொடுக்கணும். அதுதான் என்னோட prarthanai, மெயினான prarthanai அதுதான். பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லாரும் எல்லா வளமும் நலமும் பெற்று ஆரோக்கியமாகவும் ஒரு எந்த ஒரு மன கஷ்டமும் இல்லாமலும் ஒரு நல்ல முறையில் நம்மளோட வாழ்க்கையை கொண்டு போகணும்னு மட்டும்தான் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
கீரை வச்சிருக்கீங்களா? கீரை. கா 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 கா.
காக்காவுக்கும் இப்போ நம்ம சாப்பாடு வச்சிடலாம். வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Thank you.